ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு ஏற்கனவே அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிற சதீஷ்கிட்ட கார்த்தியோ அந்த ஆஃபீஸில் இருக்கிற யாரோ ஒருத்தருங்க ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்தாலோ ஏதாச்சும் ஒன்று பண்ணாலோ உடனே அதை எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவருக்கு தனியாக ஒரு சம்பளம் கொடுத்து அங்கே ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சுருக்காங்க. ஏன்னா அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக இப்போ அந்த ஆஃபீஸில் அவங்க வந்து கௌதம் வந்து கேன்சல் பண்ண அந்த டெண்டரை இவங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். அது மூலிமா நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறமா மறுபடியும் மறுபடியும் நிறைய நம்ம ஆஃபர்ஸ் எல்லாம் நம்மளை தேடி தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கொடுத்த ஐடியானால இப்போ அந்த ஆஃபீஸில் அதை பற்றி தான் பேச்சே ஓடினுக்குது. அதனால இப்போ பைரவி இருந்துக்கிட்டு ஒருவேளை நமக்கு எதிராக செயல்படுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயணிக்கு ஒரு பக்கம் ஒரு குழப்பமாக இருக்குது. ஆனாலும் சரி சரி அங்கே என்ன நடக்குதுன்றத அடிக்கடி எனக்கு சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயணி ஃபோனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறமா இப்போ நடக்கிற எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். ஆனால் அந்த இவர் வந்துக்கிட்டு ஜானகி வந்து இப்போதைக்கு இந்த அஞ்சலிக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணக்கூடாது, நம்ம போய் பேசி அது மூலியமாக தான் கௌதம் வந்து சைன் பண்ணணும், அப்போ தான் நம்ம இந்த வீட்டில் இருக்க முடியும், இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் நம்மளால் அனுபவிக்க முடியும், இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த அஞ்சலி நம்மளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவா அப்படின்றதுக்காக இப்போதைக்கு இந்த டாப்பிக்கை வந்து நம்ம போஸ்ட்போன் பண்ணணும். அதனால் இதை எப்படி திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ண நம்ம பைரவி வந்துட்டு சரி கோவிலுக்காச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்புறா. அங்கே போனதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து காத்திருக்கு நம்ம பைரவிக்கு. அது என்னன்னா அங்கே நடக்கிறது பெரிய விசித்திரமா இருக்கு. அங்கே ரேவதி வந்திருக்கா. இந்த பைத்தியக்காரசி எங்கே இருக்கா? இவ கௌதமும் இலக்கியாவும் போனதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. அதுக்கப்புறம் இவளும் எங்கேயாச்சும் பிச்சை தான் எடுத்துட்டு இருப்பான்னு நினச்சா கடைசியில் கோயிலே வந்து எடுக்கிறாளா. சரி சரி எடுக்கட்டும் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எஸ்எஸ்கேவோட கார் வருது. என்னடா இது, எஸ்எஸ்கே நல்ல நாள்லேயே கா கோயிலுக்கு வர மாட்டார், இன்னைக்கு அவ்வளோ ஒன்றும் ஸ்பெஷலான நாளும் இல்லை, நம்ம ஏதோ மனசு சரியில்லை, இந்த அஞ்சலி போன விஷயம் நடக்கக்கூடாது, அவங்க ஜானகி கிட்ட பேசி சம்மதம் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன், சாமி கிட்ட வேணான்னு. இந்த எஸ்எஸ்கே எதுக்காக வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த ரேவதியை கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்கறதும் காலில் விழுறதும் அப்புறம் ரேவதியை வந்து நான் உன்னை ஏமாத்திட்டேன்றதும் அதுக்கப்புறம் என்ன மன்னிச்சிருன்றதும் ஒரே ரொமான்ஸாகவும் ஒரே மன்னிப்பாகவும் இருக்குது. இது என்னவா இருக்கும், இதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு அது மொத்தத்தையும் வீடியோவை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா இது எல்லாமே தெரிய வந்தது பைரவிக்கு. சின்ன வயசுல இந்த எஸ்எஸ்கே வந்து ரேவதியை லவ் பண்ணியிருக்காரு, அதுக்கு மூலியமா ஏமாற்றி ஒரு குழந்தை இருக்கு, இதை இத்தனை வருஷமா ஏமாத்திட்டு வந்திருக்காரு, இது தாட்சாயணிக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி தாட்சாயணியை பார்த்து நேரில் பார்த்து போய் பேசிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா பைரவி இருந்துக்கிட்டு இவ தாட்சாயினி என்ன பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். தாட்சாயினி இருந்துக்கிட்டு குதர்க்கமாகவே பேசினுக்கிறாங்க. என்ன பைரவி, முதல்ல மாதிரி நீங்கள் இல்லை போலையே, எனக்கு அடிக்கடி நல்லா ஹெல்ப் பண்ணுவீங்க, நான் என்ன சொன்னாலும் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் கடைசியில் நீங்கள் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணுற மாதிரி தெரியல. அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த வீட்டோட ஆளாவே மாறிட்டீங்க போல. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீங்கள் இன்னுமே தெரியறதில்ல. பிஸ்னஸில் என்ன நடக்குதுன்னு தெரியறதில்ல, அந்த வீட்டில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு தெரியல. நான் என்ன உங்களை பற்றி பொல்லாதையாக கேட்க சொல்கிறேன், நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்றத ஒரு ஃபோன் பண்ணி கூட உங்களால் சொல்ல முடியல அப்படின்னதும், அதெல்லாம் விடுங்க தாட்சாயினி, இப்போ அது ஒன்றும் முக்கியம் இல்லை, இப்போ அதை விட பெரிய தலை போகிற பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னதும், என்ன சொல்கிறீங்க, என்னால் எதையுமே நம்ப முடியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதாவது எஸ்எஸ்கேவும் ரேவதியும் இன்றைக்கி நான் கோவிலில் பார்த்தேன் அப்படின்னதும், அதுவா ரேவதி வந்து என்னோட உயிரை காப்பாற்றணும் இல்லையா, அதனால் அவளுக்கு நன்றி சொல்கிறதுக்காக எஸ்எஸ்கே போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னதும், அதுதான் இல்லை நீ இன்னமும் முட்டாளாகவே இருக்க, ஏன் இப்படி இருக்க, நான் சொல்கிறத நல்லா கேளுங்க தாட்சாயினி. இந்த எஸ்எஸ்கே வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரேவதியை கா காதலிச்சிருக்காரு, அது மூலயமா ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. அந்த குழந்தை யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அந்த குழந்தைய என் கண்ணில் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேவதி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு உன் புருஷன் எஸ்எஸ்கே. அது தெரியாத நீ முட்டாளா இருந்திருக்க, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை வந்து தப்பாலாம் சொல்ல போறதில்ல, ஆனாலும் நடக்கிற எல்லாமே உனக்கு தெரிஞ்சு தான் நடக்குதா தெரியாதான் நடக்குதான்னு அது எனக்கு தெரியல. ஆனால் எதுவுமே தெரியாத ஒரு முட்டாளாக இருக்க பத்தியா, அதுதான் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. நீ பிஸ்னஸ்லேயும் சரி எல்லா விஷயத்துலையும் சரி நீ ரொம்பவே கிளவராகவும் ரொம்பவே பிரில்லியண்ட்டாகவும் யோசிக்கிறவ. ஆனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட யோசிக்காமல் எப்படி எஸ்எஸ்கேவை கண்மூடித்தனமாக நம்பினீங்க? அதுவும் இல்லாமல் இத்தனை வருஷமாக எஸ்எஸ்கே உன்னை ஏமாத்திட்டு இருந்திருக்காரு. அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா உனக்கு இப்போ முப்பது வயசில் ஒரு இது ஒரு பையனாக இருக்கான், அதுவும் எப்படி வளர்ப்பு மகன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது எஸ்எஸ்கேவுக்கு சொந்த பிள்ளை, உனக்கு ஸ்டெப் இல்லை, அதனால் அது தெரியாத இருந்திருக்க பற்றியா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க பைரவி, எனக்கு இன்னுமே புரியல அப்படின்னதும், வேணா நான் சொல்கிறத நம்பலைன்னா எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை, ஆனால் இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்தா எல்லாமே அப்பட்டமாக தெரியுது. இந்த எஸ்எஸ்கே பண்ண ஃப்ராடு வேலை எல்லாமே தாட்சாயணிக்கு தெரிஞ்சது. இனிமே அந்த தாட்சாயணி என்ன பண்ண போகிறாங்க, எஸ்எஸ்கேவை வீட்டில் வச்சுக்க போகிறாங்களா இல்லை எஸ்எஸ்கேவை நாக்கு அப்படிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்க போகிறாங்களா அப்படின்றது தான் அடுத்த எபிசோடில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட இலக்கியா சீரியலை யார் யார் உங்களுக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.